எல்லாரும் எப்படி இருக்கீங்க? En Ulagam En Bharathi YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை பாருங்கள். எனக்கு வந்து 1 லேக் சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் மனதார வாழ்த்து சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு நான் ஷார்ட்ஸ் வீடியோ தான் நிறைய போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக தகவல்களை ஷார்ட்ஸாக நிறைய போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஒன்று ரெண்டு இது போட்டிருக்கேன். என்னோடய சேனல் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னாக்க தயவு செஞ்சு எனக்காக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறையவே இருக்கும். இது வந்து நான் ஆடிப்பெருக்குக்காக என்னோடய பூஜை செல்ஃபை சுத்தம் பண்ணிவிட்டு விளக்குகளையெல்லாம் விளக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அலங்காரம் பண்ணினது தான் இது. எப்போதுமே டைரெக்டாக வைக்காமல் அது மேலே ஒரு மனையோ இல்லை தாம்பாளமோ வச்சு தான் நான் எங்கள் வீட்டில் விளக்கெல்லாம் வைப்பேன். மஞ்சள் குங்குமம் விளக்குக்கு வைக்கும்போது நம்ம வந்துட்டு கீழிருந்து மேல் நோக்கி தான் வைக்கணுமே தவிர மேலிருந்து கீழே கொண்டுட்டு வரக்கூடாது. அதே போல் சுவாமிக்கு வந்து நான் வந்து தினசரி ஏதாவது பழங்கள், நட்ஸு அது மாதிரி தான் வைப்பேன். சர்க்கரை பொங்கலோ அது மாதிரியெல்லாம் தினமுமே நம்ம செய்ய முடியாது இல்லையா? விசேஷ நாட்களில் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் அதை செஞ்சு வச்சோன்னாக்க பழங்களாக இருந்தாலும் சரி, நட்ஸாக இருந்தாலும் சரி, தினசரி அதை எடுத்துட்டு புதுசு புதுசாக தான் வைக்கணும். நம்ம முதல் நாள் வச்சதையே திரும்ப வைக்கக்கூடாது. பழங்களாக இருந்தாலும் சரி, நட்ஸாக இருந்தாலும் சரி. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஒரு கல்கண்டு இருந்தால் கூட போதும். திராட்சை, முந்திரி இது போல் எது இருந்தாலும் ஒரு 5, 7 இந்த அடிப்படையில் வச்சுட்டு அதை எடுத்து நம்ம சாப்பிட்றணும். மறுநாள் திரும்ப புதுசாக வைக்கணும். இது மாதிரி தான் நம்ம தினமுமே செய்யணும். பால், சர்க்கரை பொங்கல் இது மாதிரியானதை ஒரு 10 நிமிஷத்துலேயே இல்லை ஒரு அரை மணி நேரத்திலேயே எடுத்து நாம் சாப்பிடலாம். அதே போல் நம்ம சாமி செல்ஃபு வந்து செல்ஃபாக இருந்தாலும் சரி, ரூமாக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து செல்ஃபு தான். என்னோடய சொந்த வீட்டில் எனக்கு வசதிகள் நிறையா இருந்துச்சு. நான் இப்போ வந்து கோயம்புத்தூரில் பிள்ளைங்களோட படிப்புக்காக வந்திருக்கேன். அதனால இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறதுனால ஒரே ஒரு மளிகை பொருட்களும் வைக்கிற செல்ஃபில் தான் நான் இப்போதைக்கு சாமி வச்சுருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நம்ம வச்சுட்டு முறையாக சாமி கும்பிடணும். தினசரி பூக்களை மாற்றிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பூக்கள் வாடாமல் இருக்கும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு மனசு வராது தான். இருந்தாலும் முதல் நாள் வைத்த பூக்களை எடுத்துடுறது ரொம்ப நல்லது. அதே போல் தினமும் திரி மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியலை. அப்படி செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது.